SPR India launching Sky Tower 1. நம்ம எல்லாருக்குமான வீடு from 85 lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மதுரை Tirupparankunram முருகன் கோவில் அருகே அதிமுக கள ஆய்வு கூட்டம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தலைமையில் நடந்தது. முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்தபோது மதுரை மாநகர எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி தலைவர் ரமேஷை சிலர் மேடையிலிருந்து தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரிடையே மோதல் வெடித்தது. அதிமுகவினர் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். RajanChellappa எடுத்துக்கூறியும் மோதலை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் வேறு வழியில்லாமல் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, RajanChellappa ஆகியோர் அங்கிருந்து காரில் புறப்பட்டுச் சென்றனர். திங்களன்று காலையில் மதுரையில் நடந்த கூட்டத்திலும் அதிமுக நிர்வாகிகள் மோதிக்கொண்டனர். கடந்த 22ஆம் தேதி திருநெல்வேலியில் நடந்த கள ஆய்வு கூட்டத்திலும் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி முன் இரு கோஷ்டியினர் தாக்கிக் கொண்டனர். கும்பகோணத்திலும் அதே மாதிரியான சம்பவம் அரங்கேறியது. அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் தொடர்ந்து நடந்து வரும் மோதலால் கட்சியின் மூத்த தலைவர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர்.